Mani Talks அன்பர்களுக்கு என்னுடைய பூரண ஆசிகள், என்னுடைய வணக்கங்கள். இப்பொழுது 12 கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய 12ஆம் ராசியான மீன ராசியை பற்றி பார்ப்போம். இப்பொழுது இந்த மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் இந்த ராசிக்கு 4ஆம் இடத்தில் வருகின்றார். மொத்தத்தில் இந்த ராசிக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதம், ரேவதி 4 பாதங்களை கொண்டது மீன ராசி. இப்பொழுது இந்த ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். அவர் 8, 10, 12 ஆகிய மூன்று இடங்களை நன்றாக பார்க்கின்றார். இப்போது 4இல் குரு பகவான் வருவது மிக சிறப்பானதாகும். பல கஷ்டங்களை கொடுத்தாலும் கலங்காமல் இருக்கும் மனமும் நல்ல சுகத்தை அணிவிக்கும் வாய்ப்பையும் தன் மனக்குறையை தீர்த்து கொள்ளும் தன்மையும் செய்தொழில் குறைவின்றி இருத்தலும் பந்துக்கள் ஒற்றுமை இருப்பது ஏற்படும், ஒற்றுமைகள் ஏற்படும். மேலும் இந்த நாளில் குரு பகவான் வருவதால் நல்ல வீடு வாங்கும் யோகமும், பெற்ற தாயின் மீது நல்ல கருணையும், தாயினால் நல்ல ஒரு அன்பும் ஆதரவும், தாயினால் சொத்தும் போன்றவை ஏற்படும். அடுத்ததாக படித்த வாலிபர்களுக்கு நல்ல கோர்ஸில் சேர்வதற்கு புத்தியானது வேலை செய்யும். அனாவசியமாக கண்ட கோர்ஸில் சேர்ந்து நேரத்தை வேஸ்டாக்காமல் இவர்கள் நல்ல பிடித்த கோர்ஸில் சேர்ந்து நல்ல முன்னேற்றமாக வருவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். அதை தவிர நல்ல வாகன யோகம் ஏற்படும். புது வீடு வாங்கலாம். அடுத்ததாக 8ஆம் இடத்தை குருவால் பார்க்கப்படுகிறது. இந்த 8ஆம் இடத்தை குருவால் பார்க்கப்படுவதால் ஆயுள் விருத்தியும் பல வியாதியிலிருந்து விடுதலையும் புதிய வியாதி வராமல் இருக்கும் தன்மையும் மேலும் மன வியாதியிலிருந்து வெற்றியும் பல துன்பங்களிலிருந்து விடுதலையும் நல்ல நீண்ட ஆயுளை பெறவும் நல்ல ஒரு வீண் அலைச்சல் இல்லாமல் இருக்கும் தன்மையும் ஏற்படும். அடுத்ததாக 10ஆம் இடத்தை இந்த குருவால் பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடத்தை சனியாலும் பார்க்கப்படுகிறது, இந்த குருவாலும் பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த மீனராசிக்காரர்கள் அவர்கள் நல்ல ஒரு தொழில் நல்ல முன்னேற்றமும் புதிய தொழில் தொடங்கவும் தொழிலில் நல்ல வருமானமும் அந்த தொழில் மூலமாக நல்ல ஒரு பல பேரிடம் பெரும் புகழும் மேலும் நல்ல ஒரு வாய்ப்பும் ஏற்படும். இவர்களுக்கு இந்த நல்ல புண்ணிய காரியங்களை செய்வதற்கு உள்ள வாய்ப்பும், கடவுளின் கிருபையால் அடையும் தன்மையும், உத்தியோகத்தில் நல்ல வருமானமும் புதிய தொழில் நடக்கும் வாய்ப்பும் ஏற்படும். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தை குருவால் பார்க்கப்படுவதால் வெளிநாடு செல்லும் யோகமும், வெளிநாட்டில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக பண வருமானமும், வெளிநாட்டில் இருக்கும் வாய்ப்பும், சில பேருக்கு வெளிநாட்டு பெண் விவாகம் செய்து வெளிநாட்டு போகும் தன்மையும், மேலும் அயன சயன சுகம் என்று மனைவி கணவனுக்குள் நல்ல ஒற்றுமையும், நல்ல ஒரு சயனத்தில் நல்ல ஒற்றுமையும் ஏற்படும். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த 12ஆம் இடம் என்பது மிக சிறப்பாக இருக்கின்றது. குருவால் பார்க்கப்படுகிறது. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவர் இந்த பார்த்த இடமெல்லாம் 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் ஆகியவற்றை மிகவும் சிறப்பாக வைக்க வாய்ப்பு உள்ளது. நல்ல சயன சுகம் என்பது நமக்கு வேண்டியது. மேலும் பாபச்செயலிருந்து விடுதலை அடையலாம். ஆகவே மீன் ராசி என்பவர்கள் நாளில் குரு இருந்த போதிலும் குரு பகவானை வழிபட வேண்டிய அவசியம் உள்ளது. ஆகவே அர்த்தாஷ்டம குரு என்று சொல்லப்படும். ஆகவே இவர்கள் குரு பகவானை வழிபட்டு சிறப்பாக இருக்க எல்லா ராசிகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை என்னுடைய பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ராசிக்காரர்கள் அவர்களும் அமோகமாக இருக்க பிரார்த்திக்கின்றேன்.